மொஹமட் சர்ஜான். இவரை எங்களோட சமூக வலைத்தள பக்கங்களில் பதிவிடப்படுற காணொளிகள் மூலமாக அறிஞ்சிருப்பீங்க. வவுனியா மாவட்டம் செட்டிகுளம் பகுதியில் இனம், மதம், மொழி கடந்து சமூக முன்னேற்றத்துக்காக பாடுபடும் your community foundation என்ற அமைப்பு இளைஞர்கள் பற்றியும் அவங்க சமூகத்திற்காக செய்து கொண்டு வர செயற்திட்டங்களை பற்றியும் விரிவான காணொளி ஒன்று செய்திருந்தோம். அந்த அமைப்பின் தலைவர் தான் சர்ஜான். அந்த காணொளி உருவாக்கத்திற்காக போய் பழக்கமான இவர் அநேகமாக சமூகம் சார்ந்து நடக்கிற நிறைய செயற்திட்டங்களில் எங்களோட கலந்து கொண்டு எங்களுக்கு நெருக்கமான நண்பராகவே மாறிட்டார். தங்கட பகுதியில் விவசாயம், கைத்தொழில் நடவடிக்கைகளை ஊக்குவிக்கணும், வறிய குடும்பங்களுக்கு வாழ்வாதார உதவிகளை செய்யணும் என்று தங்கட பகுதி இளைஞர்களை ஒன்று திரட்டி நூற்றுக்கணக்கான மக்களுக்கு எக்கச்சக்கம் உதவிகளை செய்து கொண்டு வந்த சர்ஜானுக்கு இப்போ அவசரமாக ஒரு உதவி தேவைப்படுது. இது சர்ஜான் மகள் அஸ்மிதா. பிறந்ததில் இருந்து பேச முடியாத, எந்த ஒலிகளையும் தன் காதுகளால் கேட்க முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி. ஆனால் கடும் கெட்டிக்காரி.
பாம்பு. பாம்பு.
இவங்கட இந்த நிலைமையை அவர் ஒரு நாளும் யார்கிட்டையும் சொன்னதும் இல்லை, உதவிகளை கேட்டதும் இல்லை. ஆனால் இப்போ அவர் எல்லாருக்கும் பொதுவான கடவுளும் நாங்களும் நீங்களும் இந்த சமூகமும் கைவிடாது என்று நம்பிக்கொண்டிருக்கிறார். பேச்சு என்றது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியமானது என்றதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. அஸ்னிதாவோட பிரச்சனை என்றது வைத்தியர்களால் குணப்படுத்தக்கூடிய ஒரு கட்டம்தான். பிறந்ததில் இருந்து இந்த மாதிரி இருக்கின்ற இந்த பிள்ளைன்ற நிலைமையை சரி செய்யலாம்ன்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சா ஒரு அப்பாவா அவருக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஓம், அஸ்னிதாட இந்த நிலைமையை சரி செய்ய வேணுமெண்டா ஒரு அறுவை சிகிச்சை செய்யணும். எவ்வளவு சீக்கிரம் இந்த சிகிச்சை செய்கிறோமோ அவ்வளவுக்கு அவங்கள சாதாரண நிலைமைக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதால இந்த ஜூலை மாத கடைசியில் அவசரமாக அந்த சிகிச்சையை செய்ய இருக்காங்க. ஆனால் அந்த சிகிச்சைக்கு தேவையான பணம் சாதாரண ஒருவரால் திரட்டக்கூடிய தொகை இல்லை. இந்த சிகிச்சைக்காக கிட்டத்தட்ட 1,21,00,000 ரூபா தேவைப்படுது. சர்ஜான் கஷ்டப்பட்டு தன்னால் முடிஞ்ச அளவு பணத்தை திரட்டி ஆரம்ப கட்டமாக 20 லட்சம் கட்டிட்டார். ஆனால் இன்னமும் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா தேவைப்பட்டது. எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த சமுதாயத்தை, இந்த சமுதாய மக்களை பொருளாதார ரீதியாக நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் என்று அவ்வளவு உதவிகளை செய்த சர்ஜான் இன்றைக்கு இப்படி ஒரு தர்ம சங்கடமான நிலைமையில இருக்கிறார். நாங்கள் அவருக்கு செய்கிற ஒவ்வொரு ரூபாய் அன்பளிப்பும் ஒரு குழந்தையின் வாழ்க்கையை பிரகாசமாக்குற ஒரு செயலாக இருக்கும். இதுக்காகவே அந்த குழந்தையின் பேரில் வங்கி கணக்கண்டு ஓப்பன் பண்ணியிருக்கணும். இப்போ அஸ்னிதாவின் வங்கி கணக்கில் நீங்கள் போட்ட சின்ன சின்ன தொகையெல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 29 லட்சம் ரூபாய் இருக்குது. ஆனால் இன்னமும் 71 லட்சம் ரூபாய் தேவைப்படுது. இன்னும் வெறும் 10 நாள் தான் இருக்குது.
ஒரே ஆள் அவ்வளவு பெரிய தொகையை கொடுக்கணும் இல்லை, 1000 பேர் சேர்ந்தோ இல்லாட்டி 5000 பேர் ஒன்றா சேர்ந்து கூட அந்த தொகையை திரட்ட உதவி செய்யலும். உங்களால் முடிஞ்ச தொகையை அன்பளிப்பு செய்யுங்க. ஒரு குழந்தையின் வாழ்க்கையை பிரகாசமாக்க உதவுங்க. இந்த சமூகத்தை நேசிக்கிற இனம் மதம் மொழி கடந்த ஒரு குரலாக அஸ்னிதாவும் இருப்பாங்கன்ற நம்பிக்கையோட நம்பி உதவுங்க. தர்மம் தலை காக்கட்டும்.